இந்த தாத்தா யாருங்க? எங்கேருந்து எங்கே இருக்கிறாரு இவர்?
இவர் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம், துறையூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து இவர் இருக்கிறார். இவர் என்ன மாதிரி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாருங்கள், எப்படி இளைஞர் மாதிரி சுறுசுறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. இவர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
இவருக்கு வயது என்னங்க இருக்கும்?
இவருக்கு நூற்றி ஏழு வயசு ஆகிறது.
சரிங்க, நூற்றி ஏழு வயசு வரைக்கும் இருக்காரு. ஐயோ அப்பா! இவருக்கு என்னென்ன உணவு பழக்கங்கள்லாம் சத்தான உணவுலாம் எடுத்திருப்பாரு?
என்ன மாதிரி உணவுகள் வந்து எடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் வந்து அதை பற்றி விரிவாக அவர் சொல்லியிருக்கிறார். அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
சரிங்க, இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சோ, நாற்பது வயசு ஆனாவே கண் பார்வைலாம் கம்மியாயிடுதுன்னு சொல்கிறாங்க. இவருக்கு நூற்றி ஏழு வயசு ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இவருக்கு கண் பார்வைலாம் நல்லா தெரியுதா?
கண் பார்வை நன்றாக தெரிகிறது. அவரே சொல்கிறார், தூரத்தில் இருந்து கிலோமீட்டர் கணக்கில் தூரமாக இருக்கிற பொருட்களை எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நினைவாற்றல் அவருக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. ஞாபக சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர் வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் நடந்த நிகழ்ச்சியிலேருந்து பல விஷயங்களை அவர் வந்து நம்ம கூட பகிர்ந்துக்கிறார். இந்தந்த மாதிரிலாம் வந்து இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உணவுகள்லாம் எந்தெந்த உணவுகள் சாப்பு சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவருக்கு இந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வயசு ஆகிட்டாவே இந்த ப்ரெஷரு, சுகர், ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. பதினஞ்சு வயசுலேயே கண்ணாடி மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப நினைவுத்திறனோடையும் நல்லா உடல் ஆரோக்கியத்தோடும் தேக ஆரோக்கியத்தோடையும் இருக்கிறது நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது மாதிரி மனிதர்களை யாரோ ஒருத்தர் தான் இப்போ வந்து பார்க்க முடியுது. அதிகமான பேர் வந்து பார்க்க முடியறதில்ல. ஏன்னா அதிகபட்சம் வந்து ஆயுள், சராசரி ஆயுள் காலமே இன்றைக்கி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. குறைந்த வயதிலேயே இளைஞர்கள் வந்து ஜிம்முக்கு இந்த மாதிரி போகும்போதெல்லாம் திடீர் திடீர்னு வந்து அப்படியே மயக்கம் போட்டு இறக்கிறதையும் இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கிட்டேருந்து என்ன மாதிரி உணவுகள் சாப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டு அதை வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு தெரிவித்தா இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இவர்கிட்ட அந்த வீடியோஸ் எடுத்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். மேலும் தேவைப்பட்ட சில விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு நம்ம அதையும் பதிவிடுவோம். நம்ம அவசர வேலையாக அங்கே போயிருந்ததுனால மேற்கொண்டு தொடர்ந்து அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேச முடியல. ஆனால் உற்சாகத்தோடு அவர் வந்து நல்லா பேசினார். அவருக்கு ரொம்ப நன்றி.
உங்களுடைய வ வயசு என்ன? அதை சொல்லுங்கள்.
எனக்கு தான் வயசு நூற்றி ஏழாவது வயசு. சரசலைக்கு நான் சுதந்திரம் வாங்கும்போது மிஷினில் ரெண்டு ட்ரிப்பு சுதந்திரம், அதாவது பெத்திரெட்டியார் மகன் நடராஜ பிள்ளையோட நாங்கள் தியாகி, காங்கிரஸ் தியாகி.
ஓஹோ!
காங்கிரஸ் தியாகியாக இருந்தால் ரெண்டு ட்ரிப்பு சரசாலைக்கு போயிருக்கோம். வெள்ளைக்காரன் இருக்கும்போது வெள்ளைக்காரன் அங்கேருந்து வந்ததும் தெரியும், வெள்ளைக்காரனை நாங்கள் எப்படி வேறு அனுப்புனதும் தெரியும், சுதந்திரம் வாங்கினதும் தெரியும்.
சரி, சரிங்க. ஆ, ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி நைட்டு பத்தரை மணிக்கு சுதந்திரம் நம்ம வாங்குகிறோம்.
அப்போ உங்களுக்கு ஆ. வாங்குறோம். சரி, சரிங்க. இப்போ உங்களுக்கு கண் பார்வைலாம் நல்லா தெளிவாக தெரியுது.
ஆ அதெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறீங்க.
நான் நட்சத்திரம் கூட இங்கேருந்து பார்த்தா மலைகளை கல் விளக்கல் தெரியும்.
ஆரோக்கியமாக இருக்கிறீங்க.
கரெக்டாக இருக்கணும் ஆரோக்கியமாக.
சரி, என்ன என்ன சாப்பிட்றீங்க? என்ன மாதிரி உணவு ப ம் டெய்லியுமே?
கேவர் களி, கம்மஞ்சோறு, வந்து சோளம் செஞ்சோள சாறு, செஞ்சோள சோறு இடித்து போட்டு நல்லா ஆக்கி சாப்பிடுவோம்.
ஆ. செஞ்சோளம் சோறு. ஆ.
கோதுமை சாப்பிடுவோம். அரிசி இன்றைக்கி கூட நான் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றேன்.
ஆனால் மற்ற சாதாரணமான அரிசி நார்மலாலாம் சாப்பிட்றதில்ல.
சாப்பிடுவேன், ஏதோ ஒரு நாளைக்கு தட்டு கட்டாக சாப்பிடுவோம்.
ஓ.
அடுத்த நாள் ரேஷன் அரிசி சாப்பாடு தான். அந்த மாதிரி இப்போ கூட ரேஷன் அரிசி சாப்பாடு தான் எனக்கு அடுக்கி வச்சுருக்கேன்,
அவருக்கு தனியாக ஆக்கிடுறாங்க.
ஆ ஆ ஆ.
தனியாக்கி வச்சுருக்காங்க. அவங்க ரொம்ப டச் வாங்கிருக்காங்க.
சரிங்கய்யா.
அதனால் எனக்கு எந்த விதமான சரக்கு காங்கிற கிட்ட அந்த அவங்க வாடையே எனக்கு இருக்கக்கூடாது. அந்த காலத்துலேயே
ஓ, தண்ணி தம்மு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அந்த ஒரு சென்ஸ் கிடையாது.
வெத்தலை பாக்கு கூட கிடையாதுங்க.
வெத்தலை பாக்கு கூட கிடையாது.
ஆ வெள்ளைக்காரன் காலத்துலேயே கல்கடை அப்படி இருந்தால் நான் அப்படி ஒதுங்கி போவேன்.
பீடி சிகரெட் எதுவும் கிடையாது.
அந்த நாத்தமே படக்கூடாது.
கறி சாப்பிடுவீங்களா ஏதோ ஒரு நாளைக்கு?
ஆ கறி சாப்பிடுவேன். கறி, முட்டை, மீன் அது நல்லா சாப்பிடுவேன்.
எதுவும் சாப் எதுவும் சாப்பிடுவீங்க?
இப்போ கூட ஒரு கிலோ சாப்பிட்ருவேன்.
ஆ ஆ ஆ. ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிடுவீங்களா? அடிக்கடி சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை அடிக்கடி சாப்பிடுவேன். ஒரு வாரம் விட்டுறப்ப எல்லாம் பிள்ளைங்க எடுத்தாந்து போடும், மருமக ஆக்கி போடும்.
அதில். ம்.
மாமன் பெரிய மாமன் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் சின்ன மாமன் சினிமாவில் இருந்தவங்க ரெண்டு பேருமே.
ஆ ஆ ஆ.
ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தாலும் பெரியவன், சின்னவன் வந்து ஃப்ரெண்டு மாஸ்டர் உங்களாட்டம் ஹைட் நல்லா பாடி. சென்னையில் தான் இருக்காங்க. சென்னையில் அந்த காலத்துல இருபதுக்கு சென்ட் இடம் வாங்கிட்டேன் ஆவடியிலே. வீடு வாசல்லாம் இருக்குது, பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க.
நல்லது நல்லது. சரிங்கய்யா. இப்போ நீங்கள் அப்படியே கொஞ்சம் நடந்து காட்டுங்க.
ம்
எப்படி நல்லா சுறுசுறுப்பாக நடக்கிறீங்க. இருங்க, நான் இப்படியே வீடியோ எடுத்துட்றேன்.
ஆ
இப்போல்லாம் வந்து அறுபது எழுபது வயசானாவே நடக்க மாட்டேங்கிறாங்களே, அதனால தான் உங்களை சொல்கிறேன். நல்லா வேகமாக நடக்கிறீங்களா? சூப்பர். சரிங்கய்யா, அருமை அருமை. ஆ, அப்படியே ஹாய் சொல்லிடுங்க.
ஆ சரி.
ஹாய் சொல்லிடுங்க. ரைட் ரைட்டுங்கய்யா.